இன்பத்துப்பால் அதிகாரம் 113. காதற் சிறப்புரைத்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் 113. காதற் சிறப்புரைத்தல்.
பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வானையு ஊறிய நீர்.
பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வானையு ஊறிய நீர்.
உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு.
உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு.
கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம்.
கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம்.
வாய்தல் உயிர்க்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து.
வாய்தல் உயிர்க்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து.
உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணால் குணம்.
உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணால் குணம்.
கண்ணுள்ளிற் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியரெம் காதலவர்.
கண்ணுள்ளிற் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியரெம் காதலவர்.
கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து.
கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து.
நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபாக் கறிந்து.
நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபாக் கறிந்து.
இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர்.
இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர்.
உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.
உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.